தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் சொல்லுக்கு இணங்க மக்களை நேசி மக்களுக்காக சேவை செய் என்பதற்கு ஏற்றாற்போல் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இறந்தவர்களுக்கு குளிர்சாதன பெட்டி, சவப்பெட்டி, சொர்க்க ரதம் இவை அனைத்தும் சமூக ஆர்வலரான அன்னை VG.சரவணன் அவர்கள் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கி வருகிறார். அதன் அடிப்படையில் உண்டியலூர் ஊரைச் சேர்ந்த லட்சுமணன் அவர்களின் மனைவி வேலம்மாள் அவர்கள் 31.08.2025 அன்று வயது மூப்பின் காரணமாக காலமானார். அன்னாருடைய பூத உடலை அடக்கம் செய்வதற்கான ஃப்ரீசர் பாக்ஸ், அமரர் பெட்டி, சொர்க்க ரதம் இவை அனைத்தும் மனிதம் நிலைக்க தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை VG.சரவணன் அவர்களின் சார்பில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டது.